வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். இப்போ கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி என்னுடைய டெலிகிராம் சேனலில் என்னுடைய யூடியூப் போஸ்ட்டில் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். உங்ககிட்ட ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ShareMarket ரிலேட்டடாக என்கிட்ட கொஷின் கேளுங்க, நான் வந்து ஆன்சர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டிருக்கிறீங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆன்சர் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் டவுட் இருந்துச்சு அப்படின்னா யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் இந்த மாதிரி கொஷின் ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்கிறேன். அதில் போயிட்டு உங்களுடைய கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ டைரெக்டாக நம்ம வந்து கொஷினுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் யார் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க நேம் என்னங்கிறது தெரியல, அந்த ஐடி தான் வருது, அந்த யூடியூப்போடைய அந்த ஐடி தான் வருது. அட் தன் தனகுணா அப்படிங்கிற ஒரு ஐடியில் தான் வந்துருக்குது. B H E L and Jio Finance long டேர்முக்கு வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது BHEL, Jio Finance இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் வந்து பார்க்கும்போது ஆல் டைம் ஹையிலிருந்து like forty five percent around down ஆயிருக்குது. BHEL வந்து three hundred thirty rupees around போனது, இப்போ one hundred eighty eighty five இருக்குது. ஜியோ ஃபைனான்ஸும் த்ரீ ஹண்ட்ரட் நைன்ட்டி அரௌண்டு போச்சு, இப்போ வந்து two hundred thirty two hundred twenty around இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்குது. அதாவது லாங் டேர்முக்கு வாங்கலாமான்னா எது பாட்டம்னு தெரியல. ஓகேங்களா? உண்மையை சொல்லணும் அப்படின்னா எது பாட்டம் பாட்டம்னு தெரிஞ்சால் நாம் வந்து லாங் டேர்முக்கு கொடுக்கலாம். Buy on dip buy on dip அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த டிப்பு எங்கே வந்து எண்ட் ஆகுது அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஷின். ஓகேங்களா? யாராலையுமே வந்து நாம் வாங்குற ரேட்டு தான் லோவாக இருக்கணும், நாம் விற்கிற ரேட்டு தான் ஹையாக இருக்கணும் அப்படின்ட்டு பண்ண முடியாது. ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக்குமே வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அரௌண்ட் வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், பட் அக்ரெசிவாக பண்ணாதீங்க. எவ்வளோ பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதில் some quantity, some low quantity buy பண்ணுங்கள். Market வந்து எப்போ வந்து புல்லிஸ்க்கு திரும்புதோ அப்போ வந்து நம்ம மறுபடியும் வந்து டாமினேட் பண்ணலாம். ஓகேங்களா? அது வரையும் கொஞ்சமாக வந்து பை பண்ணுறது பெட்ரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து மல்டி ராக்கி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது.
Do you have any experience on long term investors faced losses அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து இதுவரையும் லாஸ் பண்ணிக்கிறாங்களா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறாரு. அதாவது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த stockmarket அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறேன். ஓகேங்களா? எப்போ எனக்கு கல்யாணம் ஆச்சா அப்போவே நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தோரு வருஷமாக நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறேன். நான் உள்ளே என்ட்ராகும்போது Nifty யோடைய வேல்யூ ஆயிரத்தி ஐநூறுன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு அங்கேருந்து இப்போ இது இப்போ வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ எங்கேயுமே வந்து ஒரு பெரிய ஃபால் வர கிடையாது. டூ தௌசண்ட் எயிட்டில் வந்துச்சு, அது வந்து ரெசஷன் வந்துச்சு. அப்போ வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் வந்த ரெசஷன் அடுத்து ரெண்டு கப்புள் ஆஃப் இயர்ஸில் வந்து ரெக்கவரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து கொரோனா. ஸோ இந்த மாதிரியான டைம்லலாம் Market வந்து இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து எப்போ வந்து லாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, சி இப்போ கரண்ட் சினாரியோ இருக்குது. இப்போ வந்து Nifty வந்து இப்போ ரீசெண்டாக வந்த high twenty six thousand two hundred. இந்த twenty six thousand two hundred break பண்ணுறதுக்கு இன்னொரு பத்து வருஷம் ஆகுது, பாஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்னா லாங் டேர்ம் ட்ரேடர்ஸ் வந்து லாஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இல்லை இதை இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வந்து twenty six thousand two hundred break பண்ணிவிடும் அப்படின்னா அப்போ வந்து லாங் டேர்ம் ட்ரேடர் வந்து லாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. இப்போ சொல்லணும் அப்படின்னா ஜாப்பனீஸ் நிக்கி Market இப்போ கப்புள் ஆஃப் மந்த்துக்கு முன்னாடி வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஹையை வந்து பிரேக் பண்ணுச்சு. ஞாபகம் இருக்குதுங்களா? நான் என்னுடைய வீடியோவில் பல முறை சொன்னேன். ஒரு ஆறு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். முப்பத்தி மூணு வருஷமா அதனுடைய ஹையை வந்து பிரேக் பண்ணாமல் இருந்துச்சு ஜப்பானுடைய Market. இப்போதான் ரீசெண்டாக கட் கட் பண்ணுச்சு. அப்போ இந்த முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆல் டைம் ஹையில் வாங்கினவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு நினச்சி பாருங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஜப்பானுடைய சாரி சைனாவுடைய ஹேங்சங் இண்டெக்ஸ் அது இப்போதான் வந்து ஆறு வருஷ ஹையை வந்து பிரேக் பண்ணிருக்குது இப்போ ரீசெண்டாக. ஓகேங்களா? அது இன்னும் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணல, ஆறு வருஷ ஹையை தான் வந்து பிரேக் பண்ணிருக்குது. ஆனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் எப்போ லாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு Market வந்து அதனுடைய ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது அப்படின்னா மட்டும்தான் வந்து லாங் டேர்ம் ட்ரேடர்ஸ் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து லாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில். ஆனால் இதுவரையும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் எப்பவுமே வந்து லாஸ் ஆகலை இந்த இருபத்தி ஒரு வருஷம் என்னுடைய ShareMarket அனுபவத்தில். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ரெங்கநாதன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறது பற்றி சொல்லுங்கள் சார், அது ஏன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கரெக்ட், நல்ல கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்தவரையும் வாங்கி விற்கலாம், விற்று வாங்கலாம். ஓகே, வாங்கி விற்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
வாங்கி விற்கிறத பொறுத்தவரையும் புல்லிஸ் Market டில் தான் வந்து ஸ்விங் ட்ரேட் வந்து வாங்கி விற்க முடியும். ஓகேங்களா? Market ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அப்போ வந்து வாங்கி வாங்கி விற்கலாம். இது வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு பண்ணலாம். வாங்கி விற்கிறது வந்து நீங்கள் வந்து கேஷ் செக்மெண்ட்லேயும் பண்ணலாம், ஃபியூச்சர் செக்மெண்ட்லேயும் பண்ணலாம். கேஷ் செக்மெண்ட்டில் உங்கள் லிமிட்டுக்கு ஏற்ப நீங்கள் வாங்கலாம். நூறு Share வாங்கலாம், இரநூறு Share, முந்நூறு Share, அது மாதிரி வாங்கி நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் எயிட் பர்சன்ட் வரும்போது நீங்கள் வந்து செல் பண்ணலாம். இது வந்து bullish market. Swing trading bearish Market டில் செய்யலாம். அப்போ ஃபியூச்சரில் மட்டும்தான் செய்ய முடியும், கேஷ் செக்மெண்ட்டில் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஃபியூச்சர் செக்மெண்ட்டில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து minimum four lakhs five lakhs உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கணும். அப்படின்னா ஒரு லாட்டு நீங்கள் வந்து ஸ்டாக் ஃபியூச்சர் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்விங் ட்ரேடிங் பொறுத்தவரையும் ரெண்டு Market லேயுமே பண்ணலாம். பட் புல்லிஸ் Market டில் செய்யணும் அப்படின்னா மினிமம் அமௌண்ட் வச்சு பண்ணிட்டு இருக்கிறவங்களும் பண்ணலாம். பியரிஸ் Market டில் பண்ணுறவங்க பட் கொஞ்சம் வயலண்ட் மூவ்மெண்ட் தான் இருக்கும், ரிஸ்க் அதிகமாக இருக்கும், அதை வச்சு பண்ணலாம். ஹை நெட்ஒர்த் வச்சு பண்ணுறவங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்தவரையும் புல்லிஸ் Market தான் என்னை பொறுத்தவரையும் பெட்ரு எல்லா ட்ரேடருக்குமே. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து சுரேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஸ்டாக் ஆப்ஷனில் எந்த டைம் ட்ரேட் பண்ணணும், எந்த டைமில் ட்ரேட் பண்ணக்கூடாது, எக்ஸ்பிரி அன்னைக்கு ஸ்டாக் ஆப்ஷனில் எப்படி வேல்யூ இருக்கும், பிசிக்கல் செட்டில்மெண்ட்டை பற்றி கொஞ்சம் சொல்றீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது பேசிக்காகவே வந்து ஆப்ஷனை பொறுத்தவரையும் எந்த டைமில் வந்து ஆப்ஷன் பண்ணணும் அப்படின்னா காலையில் Market ஒன்பதே காலுக்கு ஓப்பன் ஆகுது, ஒம்பது இருபதுலேருந்து ஒம்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே ஆப்ஷன் ட்ரேடிங்கை கம்ப்ளீட் பண்ணிடணும். லாஸோ ப்ராஃபிட்டோ அதுக்குள்ளே போயிட்டு வந்துடணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து Market வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ். அந்த ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸில் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நல்லாவே பண்ணலாம், ஸ்விங் ட்ரேட் அதாவது ஸ்கேல்பர்ஸு. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒன்பதே முக்கால்லேருந்து ஒன்றரை மணி ரெண்டு மணி வரையும் ட்ரேடே பண்ணக்கூடாது. அந்த டைமில் வந்து மோஸ்ட்லி வந்து Market வந்து ரேஞ்சில் தான் இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு மூவ்மெண்ட் அப்படி இப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டைமில் OptionTrade பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் என்ன சம்பாதிச்சிங்களோ அது போயிடும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து ரெண்டு மணிக்கு மேலே இன்னும் சொல்லணும் அப்படின்னா ரெண்டரை மணிலேருந்து மணி மூணே கால் வரையும் ஸ்விங்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த டைமில் வந்து OptionTrade பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்பிரி டேயில் பொறுத்தவரையும் மணி ரெண்டு மணிக்கு மேலே ரெண்டே முக்கால் அதிகபட்சம் மணி மூணு மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ப்ரீமியம் வந்து எரேஸ் ஆகிடும். அதே மாதிரி செட்டில்மெண்ட் டே பற்றி சொல்லியிருந்தாரு. ஸ்டாக் ஆப்ஷனை பொறுத்தவரையும் நீங்கள் அந்த எக்ஸ்பிரி ஆகுது பார்த்தீங்களா, அந்த வாரத்தில் நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை நீங்கள் வந்து அந்த பொசிஷன் வந்து ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ரீமியம் மட்டும் உங்களுக்கு கால்குலேட் பண்ண மாட்டாங்க. அந்த லாட்டோட அந்த பர்டிகுலர் லாட்டோடைய ஃபுல் மார்ஜினில் ஃபிஃப்டி பர்சன்ட் மார்ஜின் உங்ககிட்ட வந்து திங்கக்கிழமை இருக்கணும். டியூஸ்டே வந்து அந்த கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டோ சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டோ உங்ககிட்ட மார்ஜின் இருக்கணும். வெனஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்ஜின் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கணும்.
தேர்ஸ்டேவை நீங்கள் வந்து, அதாவது வெனஸ்டே க்ளோசிங்கில் நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுறீங்க, தேர்ஸ்டே பொசிஷனை வந்து கேரி ஃபார்வர்ட் கொண்டு போகிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்ஜின் இருக்கணும் ஃபிசிக்கல் செட்டில்மெண்ட் ஸ்டாக் எல்லாத்துக்குமே, அதாவது ஸ்டாக் ஆப்ஷன் எல்லாமே. ஓகேங்களா? So most of the brokers என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டியூஸ்டேக்கு மேலே வந்து பொசிஷன் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறது இல்லை ஃபிசிக்கல் செட்டில்மெண்ட் இருக்கிற ஸ்டாக் எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான ஸ்டாக் வந்து மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. பட் சம் ப்ரோக்கர்ஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்க, மார்ஜின் வந்து அதிகமாக வச்சிருக்கணும், வச்சுருந்தா அலோவ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த டைம் ஃப்ரேமு, இந்த டைம்லேருந்து டைம் பண்ணணும் அப்படின்னா அது வந்து ஸ்டாக் ஆப்ஷனுக்கும் பொருந்தும், இண்டெக்ஸ் ஆப்ஷனுக்கும் பொருந்தும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து சஞ்சனா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் ப்ளீஸ் இன்ட்ராடே பண்ண ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஏங்க, Market இருக்கிற கண்டிஷனுக்கு எந்த நல்ல ஸ்ட்ராட்டஜி நம்ம சொல்றது? ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா ஃபார் அவேல இருக்கிற கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து செல் பண்ணலாம். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப லோ ரிஸ்க். ஒரு call option put option far அவேல இருக்கிறது செல் பண்ணீங்க அப்படின்னா அந்த எண்ட் ஆஃப் the டே வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? மற்றபடி வந்து ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்ட்டு ஷார்ட் ஸ்ட்ராடலோ லாங் ஸ்ட்ராடலோ இது போட்டோம் அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலையே வர்ற ப்ராஃபிட் எல்லாமே போயிடும். ஓகேங்களா? ஆஸ் ஆஃப் now இப்போ இருக்கிற Market கண்டிஷனுக்கு ஃபார் அவேல இருக்கிற கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து செல் பண்ணுறது பெட்டர். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ஸ்மார்ட் வின் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. ட்ரேடிங்கில் நைன்டீன் லேக்ஸ் வந்து லாஸ் பண்ணிட்டேன், இப்போ வந்து ஜாப்பும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி அப்படியாவது ரெக்கவர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஏங்க, ட்ரேடிங்கில் பத்தொம்போது லட்சத்தை லாஸ் பண்ணிட்டு இப்போ வந்து ஜாப்பும் இல்லைங்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டு அட்வைசர் ஆகிட்டு மியூச்சுவல் ஃபண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிட்டு அந்த பத்தொம்போது லட்சத்தை எப்படி சம்பாதிக்க முடியும்? அதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இப்போ ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் உங்கள் மூலமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து கமிஷன் எவ்வளோ தெரியுங்களா? I think one percent தான் நினைக்கிறேன். அந்த ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க உங்கள் ரெஃபர் கோடு யூஸ் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு வந்து வர்ற கமிஷன் ஆயிரம் ரூபாய் வரும். அந்த பத்தொம்போது லட்சத்தை நீங்கள் எப்படி வந்து ரெக்கவர் பண்ண முடியும்? மியூச்சுவல் ஃபண்டு போடுறவங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டா தான் பத்தொம்போது லட்சத்தை வந்து ரெக்கவர் பண்ண முடியும். ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கு சொல்கிறேன். பட் பத்தொம்போது லட்சத்தை லாஸ் பண்ணிட்டு அதை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். டே ட்ரேடிங் பண்ணி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். உங்க நான் கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிடுங்க. அதே டைம் உங்களுக்குன்னு ஏதாவது இதுக்கு முன்னாடி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை அப்படின்னா ஏதோ ஜாபுக்கு போயிருப்பீங்க, அந்த ஜாப்பை வந்து கண்ட்ரோ கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ShareMarket டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது மூலமாக வந்து ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறுபடியும் போய் கால் ஆப்ஷன் வாங்குறேன், புட் ஆப்ஷன் வாங்குறேன் அப்படின்ட்டு போய் பண்ணீங்க அப்படின்னா இருக்கிறதும் போயிடும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை பண்ணுங்க. அந்த பத்தொம்போது லட்சங்கிறதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது ரெக்கவர் பண்ணலாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் பண்ணுனீங்க அப்படின்னா. இதுதான் என்னுடைய அட்வைஸ். கேட்டால் கேளுங்க, கேட்கலன்னா அது உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா?
ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பாலமுருகன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Star Health insurance is good stock for investment bro, from listing it's falling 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 அப்படின்னு கேட்டுக்கிறாரு. எப்போ இது வந்து ரிவர்ஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்த STAR HEALTH இன்சூரன்ஸ் வந்து nine hundred fifty rupees around போச்சு. இப்போ வந்து three hundred and fifty around இருக்குது. ஓகேங்களா? லிஸ்டிங் ஆனதுலேருந்து இறங்கிட்டே தான் இருக்குது. அதாவது Market ட்ரெண்டும் சரியில்லை, Market நல்லா இருக்கும்போது இந்த ஸ்டாக் வந்து இறங்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஸ்விங்கு நல்லா கொடுக்குது. ஒவ்வொரு இரநூறுவாய் இறங்கி நூறுரூவாய் ஏறுது, மறுபடியும் இரநூறுபாய் இறங்கி நூறுரூபாய் ஏறுது. இப்போ இரநூ முந்நூற்றம்பது ரூபா இருக்குதா, ஒரு இரநூத்தி எழுபது ஒரு முந்நூறு அந்த ரேஞ்சில் வந்து அக்யூமுலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்விங் வரும். அப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸிட் ஆயிடலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்விங் ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷனுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.